சாராய கடையை மூட போகுதா திமுக? திமுக தலைவர் ஸ்டாலினின் பேச்சால் திகைத்து போன மக்கள். என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்புக்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். காணொலியை பார்த்துக்கிட்டு இருந்த போது நியூஸ் 7 செய்தி சேனல்ல இருந்து ஒரு காணொலி, ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. Tasmac கடைகளை திமுக மூட போவதாக திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவிக்கிறார். என்னங்க இது, எப்படி இது கனவா நினைவான? நானே ஒரு தடவை கிள்ளி பார்த்துக்கிட்ட ஸ்டாலின் தான் பேசுறார். எப்படி இதை சாத்தியப்படுத்த போறார்? சாராய ஆலை முதலாளிகள்லாம் அவங்க கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் இதை எப்படி ஏத்துக்க போறாங்க? எப்படியான இப்படி ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தாரு அப்படி எனக்கே ஒரு ஆச்சரியம். அந்த காணொலியில பாருங்களேன்.
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடா இருக்கணும்.
காணொலியை பார்த்தீங்களா? உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கா இல்லையா? ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது 2015ஆம் ஆண்டு பேசின காணொலியா. எப்ப 9 வருஷத்துக்கு முன்னாடி அவர் திமுக எதிர்கட்சியா இருந்துச்சு இல்லையா, அப்ப பேசியிருக்கிறாரு. அடுத்த தடவை 2016 எனக்கு ஓட்டு போட்டு நீங்க திமுக முதலமைச்சர் நாற்காலில உட்கார வச்சுட்டீங்கன்னா சாராய கடையை மூடிடுவோம், அடுத்த காந்தி ஜெயந்திக்கு தமிழ்நாட்டுல Tasmac கடையே இருக்காதுன்னு மு.க.ஸ்டாலின் வடை சுட்டிருக்கிறார். உருட்டுனாலும் உருட்டு, இது கெடஞ்செடுத்த உருட்டு என்பதை இதுதான். 9 வருஷம் ஆகுது. சரி, அடுத்த 2016 ஆட்சி அவங்கள்ட்ட கொடுக்கல, நீங்களும் போராடினீங்க, உங்களை சும்மாலாம் சொல்லக்கூடாது. போர்டெல்லாம் எடுத்துட்டு நடுத்தரெல்லாம் வந்து நின்னீங்க, Tasmac கடையை மூடுன்னீங்க. உங்க தங்கச்சி ஒரு பக்கம் கோஷம் போட்டாங்க. பெண்கள் தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் இளம் விதவைகள் அதிகம்னு சொன்னாங்க. எப்பேற்பட்டவங்க, எப்பா சாராய கடையை மூடணும்னு ஒரு முடிவுக்கு திமுக வந்துருச்சாட்டிருக்கு அப்படின்னு நாங்க நினைச்ச நேரத்துல தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. சரி, இவங்க தான் போன தடவையே போராடினாங்களே, இந்த தடவை கண்டிப்பா சாராய கடையை மூடிடுவாங்கன்னு நினைச்சா அதெல்லாம் எப்படி மூட முடியும்? அதெல்லாம் நாங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப பேசுறது. இப்ப போய் எங்கள்கிட்ட கேட்குறீங்க. எங்க கட்சி டிஆர் பாலு ஜெகத் ரட்சகெல்லாம் கோச்சு போறா இல்லையா? எங்கெல்லாம் வர வேண்டியது வராம போயிடுச்சுன்னா என்ன? நாங்களே செந்தில் பாலாஜியை திமுக கேப்சர் பண்ணி, அதிமுக கேப்சர் பண்ணி கல்லா கட்டுறதுக்குன்னு அவர் உட்கார வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் அவரு கைதாகி போயிட்டு வந்ததுனால அதிமுகவுக்கு ஏற்பட்ட இழப்பெல்லாம் தனிக்கதை. ஆனால் செந்தில் பாலாஜியை ட்ரெயின் பண்ணி வைத்து அதிமுக வச்சிருந்தது, அந்த செந்தில் பாலாஜியை கேப்சர் பண்ணாங்க பாருங்க, சாராய கடையிலேருந்து வருமானத்தை பெருக்கிறதுக்காக. அப்பேற்பட்ட திமுக எப்படி சாராய கடையை மூடும்? நான் கூட இந்த காணொலியை பார்த்துட்டு விசிகா வேற மது ஒழிப்பு நாடகத்துல அரங்கேற்றுறாங்களே, அந்த அழுத்தத்தின் காரணமாக, பிதிட்டத்தின் காரணமாக, ஏன்னா அவங்க எப்பயுமே பிதுக்குவாங்கல்ல, அப்படியே பிதுக்கி கிதுக்கி திமுக இந்த வெளியிட வச்சுட்டாங்களோ அப்படின்லாம் யாரும் நினைச்சிட வேண்டாம். இன்னிலேருந்து நாளைக்கு வேணா Tasmac கடை 10 கூடும். விசிகா மாநாட்டினால பரம் பைசாவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கான பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா அது ஒரு நாடகம்.
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துட்டு கும்மி அடிச்சு இன்னைக்கு வேணா உளுந்தூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில் காந்தி ஜெயந்தியில நேற்று ஓடி இருக்கும். நீங்க வேணா Tasmac கடை நேற்று விற்பனை எவ்வளோன்னு சொல்லி அறிவிக்க சொல்லுங்க, தீபாவளி விற்பனை அளவோட அதிகமாக இருக்கும். மாநாட்டுக்கு போற வரவங்களுக்கு உற்சாக பணமா செலவிட்டிருப்பாங்க, உற்சாக பணமா செலவிட்டிருப்பாங்க. இல்லை என்ன எவன் தலையில மொளை அரைக்கிறது இந்த விசிக மாநாடு நாடகம் எல்லாம்? அதுவும் திமுகவையே கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு இந்த வீடியோவை எடுத்து இன்னைக்கு வைரல் ஆக்கணும் பாரு, அவனை தான் கூப்பிட்டு வச்சு அவனுக்கு ஸ்வீட்டு கொடுக்கணும். திமுகவுடைய முகத்திரைய ஒவ்வொரு போதும் கரெக்டா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு 9 காந்தி ஜெயந்திக்கு முன்னாடி ஸ்டாலின் என்ன பேசினாரு தெரியுமான்னு இப்ப எடுத்து போட்டிருக்கிறான் பாரு. 9 வருஷமா வடை சுடுற நீங்க, 9 வருஷமாவா? உங்க அப்பா காலத்துல இருந்து 3 தலைமுறையா வடை சுடுற நீங்க Tasmac கடையை மூடிட போறீங்களா? Tasmac கடை மூடப்படும், சாராயம் ஒரு சொட்டு சாராயம் இல்லாத தமிழ்நாடு உருவாக்கப்படும். அது பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சியில மட்டும்தான் நடக்கும். விசிகா உண்மையிலேயே மது ஒழிப்பு கொள்கையில தீர்க்கமா இருந்துச்சு, சாராயத்தை ஒழிக்கணும்னு நினைச்சதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோடு போராடி இருக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியோடு குரல் கொடுத்திருக்கணும், திமுகவை அப்புறப்படுத்திருக்கணும். நீ சாராயம் ஒழியணும்னாலே திமுக ஒழியணும். திமுக ஒழியாம தமிழ்நாட்டுல எப்படி சாராயம் ஒழியும்? திமுக ஒழிஞ்சாதான் தமிழ்நாட்டுல சாராயம். ஆனால் நீங்க திமுகவையே கூட்டு வச்சு ஒரு நாடகத்தை நடத்துறீங்க திமுகவை காப்பாத்துறதுக்காக. கள்ளக்குறிச்சி மரணம், மரக்காண மரணம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் எங்க திமுகவுக்கு முதலாளிக்கு மன கஷ்டம் வந்துட போகுது, மத்திய அரசு மேல பழிய தூக்கி போட்டு முதலாளியை காப்பாற்றணுமே என்ற கடமை ஆற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்பேற்பட்ட நாடகத்தை அரங்கேற்றுறீங்க. தமிழ் தலையில மொளா அரைச்சிட்டு இருக்கிறது இன்னும் ஓராண்டுக்குள்ளார முடியும், ஓராண்டுக்குள்ளார முடியும். இன்னும் ஒரு வருஷம் ஒரு காந்தி ஜெயந்தி பொருந்துக்கிறோம். ஸ்டாலின் சொன்னதுதான். அதுக்கு அடுத்த காந்தி ஜெயந்திலேயாவது மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கையில தமிழக மக்கள் இறங்கினால் நடக்கும். 2026ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் தமிழ்நாட்டுல நிச்சயமாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசக்கூடியவர்கள் அல்ல. எத்தனை பேச்சு, தோசையை திருப்பி போடுற மாதிரி ஒவ்வொருத்தரையும் நாக்க சொல்லிட்டு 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 புழு வருது. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம புழு வருது. அடுத்த காந்தி ஜெயந்திலேருந்து Tasmac கடைக்கு மூடிடுவாங்களாம். ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிழிச்சு தள்ளிட்டீங்க. இந்த 3 வருஷம் 4 வருஷத்துல 4 வருஷம் முடிய போகுது, 3 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைய வரைக்கும் பாமக போராடி Tasmac கடைகளுடைய நேரத்தை குறைக்க வேண்டியது இருக்கு. சாலையோரத்தில் இருக்கக்கூடிய Tasmac கடையை நீக்க வேண்டியது இருக்கு. பல Tasmac கடைகளை மூடறதுக்கு வலியுறுத்த வேண்டியது இருக்கு. திமுக தானாக எதாவது செஞ்சிருக்கா? எதையாவது செஞ்சிருக்குதா? திமுக ஒரு சாராய கம்பெனி, அது ஒருபோதும் சாராய கடையை மூடுவதற்கான முயற்சியை எடுக்காது.